பொம்பளை பிள்ளை படித்து என்ன செய்ய போகுது, பொம்பளை பிள்ளைய எதுக்கு பள்ளிக்கூடம் அனுப்பிக்கிட்டு, அடுப்பூதுற பிள்ளைக்கு படிப்பதற்கு அப்படின்ட்டாங்க டக்குன்னு. சரி முடியலையா. இப்போ வந்து நான் இங்கிலீஷ்லாம் ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறேன்னா, இந்த யூடியூப் சேனலில் வந்து எனது அருமை சகோதரி வந்து பெங்களூர்லேருந்து ஜோதி அவங்க வந்து சில வார்த்தைகள் டைப் பண்ணும்போது அப்படி அப்படியே என்னோடய மெமரிக்கு கூட்டிக்கிறது ஸ்பெல்லிங்கை. ஏழாவதுலேயே வந்து ஒரு சில வார்த்தைகள், ஏன்னா நம்ம போனது தமிழ் மீடியம் அப்போல்லாம் இங்கிலீஷ் மீடியம்னா தெரியும் இல்லை. அப்போ ஒரு சில வார்த்தைகள் இந்த லதா, ஆனந்தி, சுஜா இதெல்லாம் வரும். அதனால் அந்த எழுத்துக்களை வச்சு சரி ஆ ஈனா இந்த இப்படி தான் நம்மளுக்கு ஸ்பெல்லிங்கில் எழுத்து இங்கிலீஷில் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த எழுத்து இந்த இங்கிலீஷில் இப்போ இந்த டோரா போட்டிருக்கீங்கல்ல, அது மாதிரி ஒரு சில வார்த்தைகளை படிச்சுக்கிறது. அப்புறம் தெரியாதவனமாக இருக்கும்போது நம்ம ஜோதி சிஸ்டரும் நம்ம சுதா செல்லமும் அவங்களுக்கு welcome பண்ணுவாங்கல்ல, அதை பார்த்து நான் அப்படியே பிடிச்சிக்கிறது, டியூஷன் மாதிரி. அது மாதிரி தான் இப்போ நான் நம்ம அனிதா செல்லத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நேற்று நீங்கள் சொன்னீங்கல்ல, நம்ம சவுதியிலேருந்து ஒரு சகோதரர் செல்வங்கிறவங்க பண்ணும்போது நீங்கள் தமிழ்லையே நீங்கள் இங்கிலீஷ்லேயே அடிங்க, உங்களுக்கு சிரமமாக இருந்தால் டைப் பண்ணுங்கள், நான் வந்து அம்மாவுக்கு தமிழில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு அம்மாவுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதோட நைட்டு நம்ம போட்ட லைவில் என்னை நீங்கள் தான் இருந்தீங்கல்லம்மா, நான் என்னுடைய இதுலேயே ரொம்ப சிரிப்பான வந்த ஒரு விஷயம் நைட்டு நான் சேனல் ஆரம்பித்து 3 வருஷத்துலேயே நைட்டு போட்ட லைவில் தான் மனம் விட்டு சிரிக்கிற மாதிரி வந்துருச்சு. அதெல்லாம் நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பாசிப் தம்பி, நம்ம குமாரன்னா, நம்ம ஜோதி சிஸ்டர் என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாங்க. ஒரு ஒரு கெட்ட ஒரு இது கூட நம்ம சேனல் நம்மளுடைய குடும்பத்துக்குள்ளே வந்து நுழையக்கூடாது, நுழைஞ்சா அவங்க திருந்தணும், அதோடு அவங்க திருந்தி நம்மக்கிட்ட வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. அது அப்புறம் கல்யாண கதைக்கு வரேன். அப்புறம் அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தோம். படிப்போடு இது முடிஞ்சு போச்சா. யூடியூப்பில் இப்படி தான் ஒன்று ஒன்றா இங்கிலீஷ் கற்றுக்கிறேன்னு என்னோடய அருமை மகள் அனிதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அப்படியே அங்கே விவசாயத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே அங்கே கொஞ்சம் ரொம்பவும் நம்ம விவசாயத்தையே நம்பிக்கிட்டு இருந்தோம்னா அங்கே வந்து மானாவாரி பயிர் தான். ஏன்னா மழை பெஞ்சாதான் விவசாயம். அப்படின்னா அந்த மழை பெய்கிற நேரத்தில் தான் நம்ம களை வெட்டணும், கடலைக்கு களை வெட்டணும், கம்பு, சோளம், கத்திரிக்காய், வெங்காயம் இதெல்லாம் எல்லாமே நம்மளுக்கு விவசாயம் அங்கே. துவரை வரகு, மொச்சப்பயிறு, தட்டைப்பயிறு, கல்லுப்பயிறுன்னு இப்படி பயிர் வகைகள் நவதானியங்களும் போடுவோம். நம்ம சிறுதானியங்களும் விவசாயம் உண்டு. அப்படி கறிக்கருவாவை எடுத்துக்கிட்டு, கறிக்கருவானா உங்களுக்கு தெரியுமா அனிதா செல்லம்? கறிக்கருவாவை எடுத்துக்கிட்டு நம்ம அந்த தலையில் துண்டை கட்டிக்கிட்டு, முறையான விவசாயம், தலையில் துண்டை கட்டிக்கிட்டு நம்ம பாவை நம்ம புடவைய மடித்து இடுப்பில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் சொருகிக்கிட்டு கருதை அறுத்து அறுத்து அப்படியே மடியில் போட்டுக்கிடுவோம். அப்படியே ரொம்பிடும். ரொம்பினதுக்கப்புறம் போய், ஏன்னா காடு ஒரு இடத்துல இருக்கும், களம் அந்த கருதெல்லாம் கொட்டுற களம் ஒரு இடத்துல இருக்கும். அதனால சாக்கில் வச்சு அமுக்கிடுவோம். அமுக்கி அதை தலையில் தூக்கி கொண்டு வந்து தான் நம்ம களத்தில் கொட்டணும். அது மாதிரி இப்போ நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க பாருங்கள் ஷார்ட்ஸில், அது மாதிரி விவசாயம் தான். இப்படியே நம்ம ஓடிக்கிட்டே இருந்தால் குடும்பம் வந்து பெரிய குடும்பமாச்சா. நம்ம குடும்பம் 7 பேர், மாமியார் மாமனாரோட 9 பேர். நல்ல கதையம்மா, சொல்லுங்க சொல்லுங்க, கேட்கவே ஆர்வமாக இருக்குது. சொல்கிறேம்மா. அப்போ நான் இப்போ பிள்ளைங்க 7 பேர், மாமியார் மாமனாரோட சேர்த்து 9 பேர், 2 மருமகள், மொத்தம் 11 பேர் இருக்கோம். எல்லாம் அந்த விவசாயத்தை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வேறு இப்போ அப்பாலாம் மழை பெஞ்சிருச்சுன்னா, ஆடி மாதத்துல மழை பெஞ்சிருச்சுன்னா உடனே ஏறு நல்லேர் கூட்டணும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஏறு ஓட்டுறதுக்காக போயிடுவாங்க. காலையில் 6 மணிக்கு போனாங்கன்னா 12 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. அப்போ வந்து கலப்பை தான் நம்ம தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு கலப்பையை நல்லா நெட்டாக இருக்கும் கலப்பை, ஊசி கலப்பை. அம்மா நானும் நெல் கதிர் எல்லாம் அறுத்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம் என்னோட தங்க மகளே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தெரியணும் விவசாயம் தான் நம்மளுக்கு. விவசாயம் தெரியலைன்னா கூட இப்போ என் பேர பிள்ளைங்களுக்கு நான் சொல்லிட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம அதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா.